இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். இது நேர் கட்டிங் ப்ளவுஸு. இப்போ ஈஸியாக இதை ஒரு 10 நிமிஷத்தில் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா ஃபிட்டிங் வந்து நீட்டாக வரும். இப்போ அதை நான் வந்து எவ்வளோ சுலபமாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். ஆல்ரெடி கட்டிங் போட்டிருக்கேன். புதுசாக அந்த சப்ஸ்கிரைபர்களுக்காக இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி இது வந்து 2 கிளாத்தாக இருக்குது. இதை வந்து 4 கிளாத்தாக அப்படியே கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்து எடுத்து விட்டுக்கிறோங்க. கரெக்டாக எப்போவுமே கிராஸ் இல்லாமல் முதல்ல கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறங்க. இந்த மாதிரி அந்த கிராஸை வந்து கரெக்டாக எடுத்து விட்ருங்க. அப்போ தான் வந்து எம்மிங் கட் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம எம்மிங்க்கு தேவையான அளவு வந்து போட்டுக்குவோம். எவ்வளவுக்கு நீங்கள் மடித்து உள்ளார எம்மிங் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. ஒரு 1/4 இன்ச்சு முதல்ல மடிச்சுட்டு ரெண்டாவது வந்து எம்மிங் மடிக்கிற அளவுக்கு வந்து கிளாத் எடுத்துக்கிறோங்க. இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து கை இறக்கம் கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்து வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க இறக்கம் அப்படிங்கும்போது. இப்போ ஃபுல் இறக்கம் இது வந்து இப்போ ஒரு அரை இன்ச்சு சேர்த்துருக்கோம். தையலோடு வந்து சேர்த்து வந்து மேலே வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அந்த அகலம் இருக்கிற அகலத்தை அப்படியே வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்த உயரத்துலேருந்து சுற்றளவு வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக அந்த அளவுக்கு நல்லா இழுத்து வச்சு கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் வந்து சுற்றளவு வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கோமே அரை இன்ச்சு, அந்த இடத்துல தான் வந்து நம்ம வந்து சுற்றளவு பார்க்கணும், இங்கே பார்க்கக்கூடாது. ஏன்னா அந்த அளவு வந்து இங்கே ரொம்ப கம்மியாக வரும், இங்கே கொஞ்சம் கரெக்டாக வரும். அதனால இங்கே வந்து கொஞ்சம் அந்த இறக்கத்தை வச்சு கணக்கு பண்ணி அதை வந்து நீங்கள் எங்கே எடுத்துருக்கீங்களோ அந்த இடத்துல வந்து பார்த்துக்கிறோங்க. தையலுக்குள்ள அளவு வந்து இதில் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம எவ்வளோ அகலம் இருக்கோ அந்த லென்த் இருக்கிற அகலத்தை அப்படியே எடுத்துக்குவோம். கரெக்டாக 8.5 இன்ச்சு இருக்குது. அந்த 8.5 வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த 8.5க்கு வந்து ஒரு கோடு போட்டுக்கிட்டு இப்போ நம்ம எடுத்ததுலேருந்து கரெக்டாக 3.5 இன்ச்சு வந்து ஆம்கோல் எடுத்துக்கிறோங்க. இப்போ எடுத்திருக்க ஃபுல் அளவுலேருந்து இப்படியே வந்து வளைச்சி இதில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிறதுலேருந்து கரெக்டாக இப்படியே வந்து ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிறோங்க. எவ்வளோ இருக்குது அப்படின்னு கரெக்டாக தையல் இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கிறோங்க. தையல்லேருந்து கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு அந்த தையலுக்கு அதை விட்டுட்டு அதுலேருந்து அப்படியே அதை வச்சு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. எங்கே ஆம்கோல் வந்திருக்கோ அந்த இடத்துல வந்து ஆம்கோல் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம எங்கே வந்து ரவுண்டு கை சுற்றளவு எடுத்துருக்கிறோமோ அந்த அளவுக்கு அப்படியே அதை கரெக்டாக நேராக வந்து மார்க் பண்ணிடுங்க. இப்போ எத்தனை தையலுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு மார்க் பண்ணிக்கிறோங்க இந்த மாதிரி. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். கையளவு அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த எடுத்துருக்கோமே இப்போ இது வந்து அளவு எடுத்துருக்கீங்க. இது ஒரு 2, 2.25 இன்ச்சு அகலத்துலேருந்து கை குடையிறதுக்கு இந்த ஆம்கோல் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு போட்டிருக்கீங்களா அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணி அதை வந்து சேர்த்துருங்க. அவ்வளோதான். கை வந்து கட் பண்ணிடுவோம். இப்போ ஒரு சிசர் கட்டு வந்து இதை போட்டுருங்க சென்டரில். இப்போ கரெக்டாக இங்கே வந்து ஆம்கோல் எடுத்த இடத்துல வந்து ஒரு கரெக்டாக ஒரு கட் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு மடிச்சு அடிக்கிறதுக்கு கட் பண்ணிடுங்க. இதை அப்படியே வந்து பிரிச்சுக்கிறோங்க. பிரிச்சுக்கிட்டு இங்கேருந்து கட் பண்ணாமல் இங்கேருந்து கட் பண்ணிக்கிறோங்க. எங்கே வரைஞ்சிருக்கீங்களோ அதில் மேலே அப்படியே கரெக்டாக கொண்டு வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ அவ்வளோதான். கை வந்து ஈஸியாக வந்து கை எப்படி கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதுதான் ரொம்ப சிம்பிளான வேலை இந்த மாதிரி கை கட் பண்ணுறது. இப்போ நம்ம முதுகு பகுதி வந்து கட் பண்ணிடுவோம். இப்போ ஒரு பக்கம் கை கட் பண்ணியிருக்கோம், அதை அப்படியே வந்து திருப்பி போட்டுக்கிறோங்க. இப்போ கிராஸ் இல்லாமல் அதை பார்த்துக்கிறோங்க. துணியில் கிராஸ் இல்லைன்னு சொன்னால் இடுப்பு மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு அகலத்துக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு இடுப்பு பட்டையாக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கிளாத் வந்து வச்சுக்கிறோங்க இடுப்பு மடிச்சு அடிக்கிறதுக்கு. இப்போ இடுப்பு உயரம் வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் டேப்லேருந்து கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க. இடுப்பு வந்து இறக்கம் கேட்டிருக்காங்க. இதோட உயரத்தை வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. 13.5 இன்ச்சு இருக்குது. 14 இன்ச்சு உங்களுக்கு வைக்கணும். அப்போ இதில் அரை இன்ச்சு சேர்த்துட்டு அப்போ 14.5 வைக்கணும். அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும். 14 இன்ச்சு ப்ளவுஸோட அளவும் அரை இன்ச்சு வந்து மேலே தையலுக்குள்ள அளவு. அப்போ மொத்தம் வந்து 14.5 இன்ச்சு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அரை இன்ச்சு வந்து இறக்கம் கேட்டிருக்காங்க உங்களுக்கு. இப்போ அதில் வந்து கரெக்டாக 2.5 இன்ச்சு வந்து கழுத்தகலம் எடுத்துக்கிறோங்க. 3.5 இன்ச்சு வந்து ஷோல்டர் அகலம் எடுத்துக்கிறோங்க. நம்ம இந்த பக்கம் 1/4 இன்ச்சு இந்த பக்கம் 1/4 இன்ச்சு தையலுக்கு போனதுக்கப்புறம் 3 இன்ச்சு வரும். ஆம்கோல் வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு 6, 6.25 இன்ச்சு வைக்கிறேன். அப்போ அது அளவு உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். அதை இவங்க ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங் கரெக்டாக இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. துணி கொஞ்சம் சேர்த்து கேட்டிருக்காங்க. இடுப்பை மடிச்சுக்கிறோங்க. இது வந்து டைட்டாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அப்போ வந்து இந்த சுற்றளவோட கரெக்டாக ரெடி அளவு கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்கிறோங்க. இது தையலுக்கு சேர்த்து ஒரு அரை இன்ச்சு வந்து இடுப்பு சுற்றளவு, அதாவது இடுப்பு வந்து மடிச்சடிக்கிறதுக்கு அதையும் வந்து சேர்த்து எடுத்துக்கிறோங்க. துணி வந்து இதில் கம்மியாக இருக்குது. இதுதான் ப்ளவுஸோட மொத்த, அதாவது ரெடி அளவு. அந்த ரெடி அளவு வந்து அவங்க அரை இன்ச்சு லூஸ் கேட்டிருக்காங்க. அதுலேருந்து ஒரு 3 தையலுக்கான அளவு. இது வந்து இடுப்பு வந்து டாட் பிடிக்கிறதுக்கான அளவு. இப்போ நம்ம இந்த கீழே மடித்ததுலேருந்து இதுக்கு வந்து அளவு பார்க்கக்கூடாது. ஒரு அரை இன்ச்சு நம்ம இறக்கியிருக்கோம். அந்த அரை கழுத்து இறக்கம் வேணாம்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து அந்த அரை இன்ச்சியை விட்டுருங்க. இடுப்பு இறக்கம், அதாவது கழுத்து இறக்கம் பார்க்கும்போது அந்த அரை இன்ச்சுக்கு மேலேருந்து கழுத்து இறக்கம் பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு.
இப்போ நம்ம எடுத்துருக்கிற அளவு வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிறோங்க. 8 இன்ச்சு கரெக்டாக. அப்போ நீங்கள் அந்த 7.5 7.75 இன்ச்சு வைங்க போதும். தச்சு திருப்பும்போது அந்த 8 இன்ச்சு கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம எடுத்துருக்க அளவுக்கு அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம அந்த எடுத்துருக்க அளவு அப்படியே தையலுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அப்படியே கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ நான் உங்களுக்கு வந்து இந்த ஆம்கோல் உயரம் வந்து காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இப்போ நம்ம அந்த ரெடி அளவு எடுத்துருக்கோமே, அதுலேருந்து ஆம்கோல் உயரம் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். அவங்களோடது வந்து 7 7.5 இன்ச்சு இருக்குது. நம்ம அவ்வளோ தேவையில்லை அவங்களுக்கு. நான் 6.25 இன்ச்சு வச்சுருக்கேன், அதுவே போதும் உங்களுக்கு. இது அப்படியே ரவுண்ட் போட்டு மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து ஒரு இன்ச்சு அகலத்துக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க ஆம்கோல் அளவு. இது வந்து ரவுண்டு கழுத்து, அந்த ரவுண்டை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அவ்வளோதான், ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இடுப்பு அளவுக்குள்ளதை வந்து இதை மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதில் வந்து நான் ஆம்கோல் அளவு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அரை இன்ச்சு வந்து தையலுக்கு விட்டுருங்க. நம்ம கையளவு எடுத்துருக்கோமே, அந்த கையளவை கரெக்டாக இங்கேருந்து அதை வந்து வச்சுக்கிறோங்க. எவ்வளோ இருக்குது அப்படின்னு கரெக்டாக அதை வச்சு பார்த்துக்கிறோங்க. எவ்வளோ இருக்குது அப்படின்னு கரெக்டாக இங்கே இருக்குது. அதை வந்து கரெக்டாக அதை மார்க் பண்ணி அந்த ஆம்கோல் அளவு வந்து ஒரு சிசர் கட் போட்டுக்கிறோங்க ஜாயின் பண்ணுறதுக்கு. கையளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து முன்பாகம் கட் பண்ணி, அதாவது முன்பகுதி கட் பண்ணிடுவோம். இது வந்து நேர் கட்டிங்கு. நான் நெக்ஸ்ட் வந்து கிராஸ் கட்டிங் போடுறேன். கை வெட்டின பக்கம் அப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க, ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. இதை வந்து நேராக போட்டுக்கிறோங்க. இந்த ரெண்டு கிளாத்தும் வந்து கரெக்டாக ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. இப்போ ஒரு 4 இன்ச்சு அகலத்துக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. முன்னாடி வந்து கழுத்து வந்து இது ஃபுல் வாயில், அதனால் நல்லா இழுத்து கொடுக்கும். ஒரு 6 இன்ச்சு வச்சுக்கிறோங்க கழுத்து வந்து. அது அப்படியே இப்போ எடுத்துருக்க அளவை கரெக்டாக அப்படியே அதை மார்க் பண்ணிக்கிறோங்க சுற்றி. இது பேஸ் ஈஸியாக வந்து இதை வந்து கற்றுக்கலாம். இந்த மாதிரி இது பண்ணுறது. நான் போடுற வீடியோ வந்து கண்டிப்பாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தைக்கிறவங்களுக்கு. நானும் நிறைய இப்போ வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், இன்னும் ரீச் ஆக மாட்டேங்குது. அதை வந்து கொஞ்சம் கண்டிப்பாக எல்லோரும் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதை அப்படியே எடுத்துடலாம்.
இது அப்படியே ரவுண்டு வரைஞ்சிக்கிறோங்க அந்த கழுத்து, முன் கழுத்து. இப்போ அவங்களுக்கு வந்து முன்பாகத்தை வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. தையலோடு சேர்த்து இதை வந்து அவங்க மடிச்சிருக்காங்க. தையல் வந்து இந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அவங்க எவ்வளோ வச்சுருக்கேன் நம்ம அளவு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நான் அளவு சொல்கிறேன். இப்போ அந்த தையல் அளவு இது வந்து ரெடி அளவு, இது வந்து தையலுக்குள்ளது அரை இன்ச்சு சேர்த்துருக்கேன். நான் அந்த உயரத்தை மட்டும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இப்போ அவங்களுக்கு உள்ளதே 13 இன்ச்சு வந்து வைக்கணும், நல்ல இறக்கம். அப்போ 14 வைக்கணும் அவங்களுக்கு நேர் கட்டிங்கிறதுனால 13 உயரமும் அரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து. இப்போ இது அப்படியே நம்ம எடுத்திருக்க 14 இன்ச்சில் வந்து அது நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதிலிருந்து கரெக்டாக 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க இந்த உயரத்துக்கு. இப்போ இதுலேருந்து கரெக்டாக வந்து ஒரு 4 இன்ச்சு அதை கரெக்டாக லென்த்து பார்த்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த பக்கம் அதே மாதிரி 2 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ இந்த நம்ம எடுத்துருக்கிறதுலேருந்து அதை கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இதில் வந்து கிராஸாக வந்து எடுத்துருக்க அந்த 2 இன்ச்சில். இப்போ இது வந்து உங்களுக்கு வந்து வளைவாக வேணும் அப்படின்னா நான் இந்த மாதிரி கிராஸாகவும் போட்டிருக்கேன். இதை அப்படியே கரெக்டாக வளைச்சும் நீங்கள் கட் பண்ணலாம். நீங்கள் இந்த மாதிரி ஷார்ப் இந்த மாதிரியும் இப்போ கட் பண்ணி பாருங்கள். இந்த பக்கம் இந்த மாதிரி ரவுண்ட் போட்டும் நீங்கள் கட் பண்ணலாம். இப்போ லைட்டாக உள்வாங்கிக்கிறோங்க. ஒரு 1/4 இன்ச்சு உள்வாங்கி அப்படியே வந்து குடஞ்சிருங்க அதில் வந்து.
புடவை வந்துருங்க.
இப்போ அவ்வளோதான், முன்பாகமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துருவோம். நீங்கள் எந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த மார்க் இல்லாமல் விட்டுறாமல் கரெக்டாக அந்த மார்க்கரில் அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ அதை எடுத்துடலாம். இப்போ இதை வந்து மடித்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக அப் அண்ட் டவுன் வருதா டாட் பிடிக்கிறதுக்கு அப்படின்னு. அளவு கரெக்டாக வந்ததுன்னா அப்படியே விட்டுருங்க. இப்போ இதுக்குள்ளே பட்டி வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ரஃப்பாக வந்து நான் ஒரு லென்த்து மாத்திரம் பார்த்து கட் பண்ணி காமிக்கிறேன். இவ்வளோ லென்த் இருக்குது. ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்து கட் பண்ணிக்கிறேங்க எப்போவுமே.
இப்போ மேலே வந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு இந்த வளைவு விட்டுருக்கீங்கல்ல, அதை விட்டுருங்க அப்படியே. இப்போ பட்டி உயரத்துக்கு நமக்கு வந்து மேலே வளைச்சி கட் பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு பட்டி உயரம் இந்த மாதிரி மடிச்சுக்கிறோங்க. நம்ம மேலே வந்து ஒரு பீஸ் மெயின் பீஸ் இது போட்டுட்டு பட்டி அளவு இந்த இடம் எவ்வளோ இருக்குது, இந்த இடம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு இதே மாதிரி நான் எப்படி அளவாக வந்து அளவு எடுத்து பட்டி போடுறது அப்படிங்கிறத வீடியோ போட்டிருக்கேன். இப்போ அதே மாதிரி நீங்களும் வந்து இந்த ரெண்டு அளவும் கணக்கு பண்ணிக்கிறங்க. இங்கே எவ்வளோ வந்திருக்கு, இங்கே எவ்வளோ வந்திருக்கு, இந்த சென்டர் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கணக்கு பண்ணிக்கிறங்க. இப்போ அதே அளவு பார்த்துக்கிட்டு இப்போ நமக்கு வந்து இந்த இருக்கிற அளவுன்னா இப்போ இதோட வந்து இந்த நம்ம மடிச்சிருக்கோமே அது வந்து மடிப்பு உள்ளே போயிடும். இப்போ இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு போயிடும். அப்போ ப்ளவுஸோட அளவு கரெக்டாக வந்து நம்ம அவங்க ப்ளவுஸில் போட்டிருக்காங்களே 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு அந்த அளவுக்கு வந்து பட்டி வந்துடும். இந்த இருக்குது பாருங்கள், தையலுக்கு போக 3 இன்ச்சு கிடைக்குது உங்களுக்கு. இங்கே வந்து 2.5, இந்த பக்கம் வந்து 3. அதை கணக்கு பண்ணி கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. மீதி இருக்கிறது கொக்கி பெட்டி வி பெட்டி வந்து போட்டுக்கலாம். கட் பண்ணிட்டு கரெக்டாக அது இதில் வந்து எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு நேர் கட்டிங் ப்ளவுஸ் வந்து எவ்வளோ ஈஸியாக வந்து கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து காமிச்சிருக்கேன். நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் வந்து போடுறேன். டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறதோடு இல்லாமல் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நான் கமெண்ட்டில் சொல்லும்போது புரியும் நிறைய வந்து. இப்போ இந்த வீடியோவில் வந்து ஈஸியாக வந்து ஒரு நேர் கட்டிங் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.